இத கழுவிவிட கூட நான் ரெடி. செத்து போயிடலாம்னு தோணுது. ஷகிலா கிட்ட கதர்ன நடிகை. தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரியான மொழிகள்ல 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய நடிகை வாசுகி, தமிழ் சினிமாவுல காமெடி கேரக்டர் ரோல்களையும் செஞ்சு அசத்துனதோட நிறைய பேரை சிரிக்கவும் வச்சவங்க. இவங்க தமிழ் சினிமாவுல கவுண்டமணி செந்தில் ஒரு பல காமெடி ரோல்களை செஞ்சு ரசிகர்கள் மத்தியில தனக்கு அப்படின்னு ஒரு இடத்த பிடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க சமீபத்திய பேட்டி ஒண்ணுல ஷகீலா அக்கா கூட கலந்து பேசின பேச்சுக்கள் வைரல் ஆயிருக்கு. நடிகை வாசுகி இந்த பேட்டியப்போ மறுபடியும் மடிப்பிச்சை கேக்குறேன், வறுமையில வாடக்கூடிய என்னோட நிலைமையை போக்க கட்டாயம் நடிகர் சங்கம் உதவி செய்யணும் அப்படிங்கறத வேண்டுகோளா விடுத்திருக்காங்க. குணச்சித்திர வேஷத்துல நடிச்சு அசத்தி இருக்கக்கூடிய இவங்க இப்போ சாப்பாட்டுக்கே வழி இல்லாம தவிக்கிறதா சொல்லி இருக்கிறது கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறதோட அதிமுகவோட நட்சத்திர பேச்சாளருக்கே இந்த நிலையா அப்படின்னு கேட்க வச்சிருக்கு. அதிமுகவுல நட்சத்திர பேச்சாளர்கள்ல ஒருத்தரா விளங்குன நடிகை வாசுகி ஜெயலலிதா அம்மாவோட மரணத்துக்கு அப்புறமா அரசியல்ல ஓரம் கட்டப்பட்டு திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்காம கடுமையான சிரமத்துக்கு உள்ளாயிட்டாங்க. இதுக்கப்புறமா ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்ட நிலையில கையில வச்சிருந்த நகைகளை வித்து காலத்தை ஓட்டுனதாவும், இதுக்கப்புறமா தெலுங்கு நடிகர் சங்கம் அவங்களுக்கு ஓரளவு உதவிகளை செஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க. கண்ணுல அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு நிறைய பணம் செலவானதாவும், இவங்க தங்கறதுக்கும் வேலை செய்யறதுக்கும் இடம் கொடுத்தா பிழைச்சுக்குவேன் அப்படின்னு பேசியிருக்காங்க வாசுகி. அது மட்டும் இல்லாம என்ன மாதிரி நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொன்ன இவங்க நடிகர் சங்க நிர்வாகிகளான நாசர், விஷால் இவங்க எல்லாருமே தனக்கு உதவி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ எந்த ஒரு வேலையும் இல்லாத காரணத்தினால சாலையில சுத்தி திரியக்கூடிய எனக்கு உதவி செய்யுங்க, மறுபடியும் மடிப்பிச்சை கேட்கிறேன் அப்படின்னு கோரிக்கையை முன் வச்சு பேட்டியில பேசி இருக்கிறது ரசிகர்களை கவலை அடைய வச்சிருக்கு. இதுக்கப்புறமா இந்த விஷயமானது இப்போ இணையத்துல வைரலாகி பரவி வர்றதோட முன்னணி காமெடி நடிகையா வலம் வர வேண்டிய இவங்களோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நிறைய பேரும் கவலை அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டாய்லெட் கழுவ கூட நான் ரெடியா தான் இருக்கேன், ப்ளீஸ் எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு அவங்க கண்ணீர் மல்க கேட்டிருக்கிறது நிறைய பேரோட மனசையும் கரைக்கக்கூடிய வகையில இருக்கு. எந்த ஒரு வேலையும் இல்லாததால இப்போ தன்னோட சொந்த ஊரான காரைக்குடிக்கே போயிட்ட இவங்க ரேஷன் கடையில தரக்கூடிய அரிசியை வச்சுதான் சாப்பிட்டுட்டு வர்றதாவும், தமிழ் திரையுலகம் இவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த உதவியும் செய்யல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு ரெண்டுலயுமே தனக்கு அப்படின்னு ஒரு இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டி ஒரு மிகச்சிறந்த தொலைக்காட்சி தொகுப்பாளினியா வலம் வந்தவங்க. இவங்க ஆரம்ப நாட்கள்ல விமான பணிப்பெண்ணா பணிபுரிஞ்சதோட மட்டும் இல்லாம மீட்டு இயக்கத்தின் ஆதரவாளரா இருந்ததுக்கு அப்புறமா விஜய் டிவில பிரம்மாண்டமான முறையில நடக்கக்கூடிய பிக் பாஸ் சீசன் 3ல கலந்துகிட்டு தன்னோட ரசிகர் வட்டாரத்தை அதிகரிச்சுட்டாங்க. நடிகர் பாபி சின்ஹாவோட உறவினரான இவங்க அப்பா தயாரிச்ச வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படிங்கிற படத்துல புஷ்பா கேரக்டர்ல நடிச்சு ரசிகர்கள் மனசை கவர்ந்தாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் அப்புறம் மலையாள மொழி படமான கேர்ள்ஸ் படத்துலயும் இவங்க வேலை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மசாலா படம், இனிமையான நாட்கள், கேர்ள்ஸ், திரைக்கு வராத கதை, கோ 2, மணல் கயிறு 2 மாதிரியான படங்கள்ல தன்னோட அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தினதுக்கு அப்புறமா இவங்களுக்கு ரசிகர் வட்டாரம் அதிகரிச்சிருச்சு. சினிமாவில போதுமான வாய்ப்புகள் தொடர்ந்து வர்றது தடைப்பட்டதுக்கு அப்புறமா இவங்க சின்ன திரை சீரியல்ல களமிறங்குனாங்க.
அந்த வரிசையில மரகத வீணை, உயிர்மை, எண்ணினிய தோழியே, சுந்தரகாண்டம், ஆண்டாள் அழகர், வம்சம் மாதிரியான சீரியல்ல கலக்கி இல்லத்தரசிகளோட மனசுல தனக்கு அப்படின்னு ஒரு இடத்த பிடிச்சுக்கிட்டாங்க. சமூக வலைதளத்துல ரொம்பவே ஆக்டிவா இருக்கக்கூடிய இவங்க அப்பப்போ போட்டோ ஷூட் நடத்தி வெளியிடக்கூடிய புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் ரசிகர்களுக்கு கறி விருந்து வைக்கிறது மாதிரியும் அவங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கும். இவங்க சமூக வலைதளத்துல மட்டும் இல்லாம சில பேட்டிகள்லையும் சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையும் பங்கேற்று வர்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில இவங்க இப்ப கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில பெண்களோட அந்தரங்கத்தை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கறத பகிர்ந்திருக்காங்க. இந்த பேட்டி மெர்சி பிளஸ் அந்தரங்கம் அல்டிமேட் சீசன் 2ல வெளிவந்திருக்கு. இந்த பேட்டியில அவங்க பேசும்போது பெண்களோட செல்ஃப் கேர் நாம நினைக்கிறது மாதிரி கிடையாது, ரொம்பவும் குறைவாதான் அதை பத்தின விழிப்புணர்வு பெண்கள் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான பெண்கள் தங்களோட முக அழகை பராமரிக்கிறது மாதிரியே வெர்ஜினல் ஹெல்த்தையும் பராமரிக்கிறது ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண் உறுப்புல அதிக அளவு ஈரப்பதம் இருக்கிறதால தனிப்பட்ட சுகாதாரத்துல பாதிப்பு ஏற்படுது. இந்த உறுப்புல பாக்டீரியாக்களால அப்புறம் பூஞ்சைகளால ஏற்படக்கூடிய தொற்றுக்கள் பெண் உறுப்பை பாதிக்கிறதோட மட்டும் இல்லாம சிறுநீரகத்தை கூட பாதிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்திடும். அதிகமான குளிர் அப்புறம் அதிக வெப்பம் இதால பெண் உறுப்புல ஈரப்பதம் அதிகரிக்கலாம். இது மூலமா தொற்றுக்கள் ஏற்பட அந்த பகுதியில அரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நீங்க அந்த பெண் உறுப்பை பாதுகாக்க எப்பவுமே அதை உலர்ந்த தன்மையோட வச்சுக்கணும். இதுக்காக நீங்க ஈரமான ட்ரெஸ்ஸை போடக்கூடாது. குறிப்பா தளர்ந்த பருத்தி உடைகளை அணியறதோட டைட்டான ட்ரெஸ்ஸை போடுறத தவிர்க்கிறது இந்த மாதிரியான தொற்றுக்கள் ஏற்படுற வாய்ப்பை கொடுக்காது. தீமை அளிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் அந்த பகுதியில கேடுகள் விளைவிக்காம இருக்கிறதுக்கு அடிக்கடி அந்த பகுதியை சுத்தப்படுத்துறது ரொம்பவும் சிறப்பானது. நீங்க மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் நிறைஞ்ச எந்த ஒன்னையும் பயன்படுத்தக்கூடாது. சுடுதண்ணி கொண்டு கழுவுறதுனால இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படவே ஏற்படாது. அது மட்டும் இல்லாம சத்தான சாப்பாடு சாப்பிடுறது ரொம்பவும் அவசியமான ஒண்ணு. மாதவிடாய் சமயத்துல காரமான மசாலா பொருட்கள் நிறைஞ்ச உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம வெஜினாவில் ஏற்படக்கூடிய துர்நாற்றத்தை போக்க சுடுநீர்ல உப்பு கலந்து கழுவுறது ரொம்பவே நல்லது. துர்நாற்றத்தை தடுக்கிறதுக்காக வேதிப்பொருட்கள் நிறைஞ்ச சோப்புகள் அப்புறம் டியோரண்ட்டுகளை பயன்படுத்துறது ரொம்பவுமே தவறான ஒண்ணு. அது பயன்படுத்துறது மூலமா உங்களுக்கு அந்த பகுதியில கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கூட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரேஷ்மா பசுபுலேட்டி.